தற்சமயமாக நிறைய கேள்விகள் பிரபஞ்சம், கடவுள், பிரார்த்தனை, தர்மா, கர்மா, விழிப்புணர்வு இதை பற்றி வந்துகிட்டு இருக்கு. அதனால் நான் ஒரு சின்ன படம் போட்டு அதில் வந்து இந்த விழிப்புணர்வை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணணும். நீங்கள் இந்த மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் புரிதல் கொஞ்சம் ஆழமாக இருக்கும். விழிப்புணர்வு எந்தெந்த லெவலில் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் பார்க்கலாம்.
அப்போ ஒரு நண்பர் ஒருத்தர் ஒரு கேள்வியை நம்மளுக்கு முன்னாடி வைக்கிறாரு. அதை நான் இப்போ படிக்கிறேன்.
சரி.
மிகவும் கொடூரமானவர்கள் பிரபஞ்சத்தை வேண்டிக் கொண்டு தப்பித்தால் தர்மம் எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிறாரு.
ஆமாம், கொடூரமானவர்கள் தப்பித்தார்.
வேண்டிக் கொண்டு, பிரபஞ்சத்தை வேண்டிக் கொண்டு.
ஆ தப்பித்தார்.
அப்போ பிரபஞ்சத்துக்கும் கடவுளுக்கும் அவர் என்ன பண்ணுறாருங்கிறது தெரியல நம்மளுக்கு.
இல்லை, அது கரெக்டு தான். ஆனால் வேண்டிக்கிட்டு தப்பிச்சு போகிறதுன்றது வந்து நிறைய கண்டிஷன் இருக்குது. இதுக்கு ஒரு கண்டிஷன் என்னன்னா, நான் ஒரு சின்ன ஜோக்கோடு ஆரம்பிக்கிறேன்.
ம் ம்
நம்மெல்லாம் பாவத்துக்கு பாவ சங்கீர்த்தனம் பண்ணுறோம்,
கிறிஸ்டியன்ஸ்
கிறிஸ்டியன்ஸ் எல்லாம். அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது இந்த ஜோக்கு ஒரு ஃபாதர் சொன்னார். ஒரு ஓநாய் வந்து பாவ சங்கீர்த்தனம் பண்ண போச்சாம். அது என்னாச்சுன்னா நிறைய பே ஆடுகளை தி தின்னுடுச்சு. அப்போ போய் சொல்லிச்சான், சாமி நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன், பக்கத்து வீட்டில் இருந்த ஆடுகள் ஒரு ஆறு ஏழு சாப்பிட்டுட்டேன், அப்போ என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு. சரி மன்னிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். நீ பாவத்தை ரியலாக உணர்ந்து மன்னிப்பு கேட்குறியா அப்படின்னா. ஆமாண்ணா. அப்போ ச சரி பாவ மன்னிப்பு கொடுக்கும்போது சொன்னிச்சான், இருங்க இருங்க கொஞ்சம் நூறு ஒரே ஒரு இன்னும் ஒரே ஒரு ஆர்டர் இருக்குது, அதையும் சாப்பிட்டு வந்துடுறாரு. சரி ஆ பாவத்தை சொல்லி வேணான்.
சாப்பிட்டு வந்து நான் உங்ககிட்ட அந்த பாவத்தை சொல்லி
அதாவது மனசு எந்த மனநிலையில் வேண்டிக்கிறோம் அதுதான் முக்கியம். பிரபஞ்சமாக இருந்தாலும் சரி, கடவுளாக இருந்தாலும் சரி, இயற்கையாக இருந்தாலும் சரி, எங்கே வேண்டுறோமோ அங்கே என்ன மனநிலையோடு வேண்டுறோன்றது தான். அப்போ தான் பாவ மன்னிப்புன்றது நமக்கு கிடைக்கும். ஏன்னா பாவ மன்னிப்புக்கு என்ன வார்த்தைன்னா கிரேக்க மொழியில் மெட்டனோயா, ரிப்பென்டன்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறோம். அது என்னன்னா சேஞ்ச் ஆஃப் மைண்ட், மனசை மாற்றுறது. நீ மனசை மாற்றாமல் பிரபஞ்சத்தை இருப்போன்னு வேணா.
சும்மா இப்போக்கி ஒரு தப்பித்தல், அதாவது
ஆமாம், ஆ மனுஷன் நான் போய் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நான் பிரபஞ்சத்தையே வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது நடக்கிற காரியம் இல்லை. ஸோ இங்கே தர்மத்துக்கு வந்து என்ன வழின்னு கேட்குறாரு இல்லையா, நம்ம நண்பர் கேட்டிருக்காரு இல்லையா. தர்மம்ன்றது வந்து நல்ல ஒழுங்குமுறை. அதர்மம்ன்றது தான் நமக்கு வந்து அதை விட்டு வெளியே போகிறது. ஸோ அதனால் எப்போ நம்மளுடைய உள்ளார மனசில் வந்து இன்டென்ஷன் வந்து கரெக்டாக இல்லையோ அப்போ என்ன ஆகுதுன்னா நேச்சுரலாகவே நம்ம வந்து பாவ மன்னிப்பு கேட்டு பிரயோஜனம் இல்லை, உனக்கு கிடைக்காது. நீ நல்லவனா நீ கொடியவனாக இருந்தால்
அது வந்து இப்பைக்கு ஒரு இது கொடுக்குமே தவிர அது லாங்
ம் அது உன்னுடைய மனசுக்கு வந்து ஆறுதல் கொடுக்கலாம்.
ம்.
நான் பண்ணுறேன்ட்டு நான் கோயில் இந்த கோயிலில் போய் வேண்டிக்கிறேன், பிரபஞ்சத்திட்ட வேண்டிக்கிறேன் எல்லாம் சொல்லலாம். ஆனால் அது உனக்கு வந்து உன் மனசுக்கு ஒரு தற் தற்காலிகமாக ஒரு ஆறுதல் தான் கொடுக்கும் ஒழிய உண்மையான பாவ மன்னிப்பு கிடையாது.
பர்மனண்ட்டாக அது இந்த பிறவியில் மட்டும் இல்லை, மறுபிறவியிலையும் நம்மளோட அதோட எஃபெக்ட்டு அது இருக்கும்.
ஆமாம், அது ரிஃப்ளெக்ட் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
நீங்கள் ஒரு எனக்கு ஒரு இது சொல்லியிருக்கீங்க, பிரெயின் வாய்ஸை பற்றி ஒரு சம்பவம் சொல்லியிருக்கீங்கள்ல.
ஆமாம், கரெக்ட். ஆமாம், பிரையன் வைஸ்ன்றவர் வந்து உலக பிரசித்தி பெற்ற ஒரு மனத்தத்துவ நிபுணர்.
நிபுணர். ஆ.
அவர் வந்து ஒரு ஸ்பெஷல் மெத்தட் யூஸ் பண்ணுவார், கால் ரிக்ரெசிவ் ஹிப்னோசிஸ்ன்னு பேர். உன்னை ஒரு ஆழ்ந்த நித்திரையில் கொண்டு போவார். ஒருத்தருக்கு எப்போவுமே இந்த கை வந்து ஒரே வலி, முட் இந்த மூட்டு எல்போ வலி இருந்தது. அப்போ வந்து இவரை பார்க்க போனார். அவரை வந்து ஒரு ஆழ்ந்த இல்லை மெடிசன்லாம் சரிப்பட்டு வரல.
இது மெடிசன்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வரல.
அவரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நீ அவரை போய் பாருனாங்க. உன்னை மனசில் தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி போய் பாருனாங்க. அவர் போய் அவரை பார்த்தப்ப அவர் வந்து அவரை அவங்கள கொண்டு போய் ஹிப்னோடைஸ் பண்ணி ஒரு ஆழ்ந்த தூக்கத்தில் கொண்டு போயிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டே வர்றாரு. நீ போன பிறவியில் எப்படி இருந்த, அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன்னு இப்படியே கேள்வி பண்ணுவேன். ஒரு ஐம்பது அறுபது பிறவிகளுக்கு முன்னாடி அவர் கொண்டு போயிட்டார். கொண்டு போனால் அப்போ வந்து அவர் வந்து அந்த ஸ்பெயின் நாட்டில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் யார் யார் நம்பிக்கை இல்லாமல் இருந்தாங்களோ என்ன பண்ணார், எல்லாத்தையும் தலையை வெட்டிட்டாங்க. அந்த சாப்பிங் பிளாக்ல போட்டு வெட்டுவாங்க. கில்லட்டின்லாம் அப்புறம் தான் வந்துச்சு. இது வந்து பெரிய கோடாலி வச்சு வெட்டிடுவாங்க. இந்த மனுஷன் அந்த பிறவியில் இந்த எக்ஸிக்யூஷனர் சொல்கிறோம்ல, மனுஷங்களை கொல்றவங்க, அவ அந்த ஆளாக இருந்திருக்கார்.
எக்ஸி கொல்ற
அந்த பாவம் இத்தனை பிறவிக்கு அப்புறமும் உங்ககிட்ட இருக்குது, நீ போய் இந்த கையால் வந்து நிறைய தர்மம் பண்ணு, அப்போ தான் உனக்கு அந்த வலி சரியாகும்னு சொல்லி எழுப்பி எழுப்பி விட்டு சொன்னாராம். அதே மாதிரி ஆச்சு. ஒரு ஆறு மாதம் அவர் தர்மம் பண்ணிக்கிட்டே இருந்துட்டதுக்கப்புறம் இந்த கை வலி சரியாச்சான். எதுக்கு சொல்கிறேன்னா, இதுக்கு வந்து ஆதிசங்கரை வந்து ஒரு அருமையான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவார். என்னன்னா, ஒரு அழகான பொம்மை இருக்குது. இந்த பொம்மையை என்ன பண்ணுற, நீ பத்திரமா ஒரு கேஸில் வச்சுருக்க. உன் குழந்தை என்ன பண்ணுது, ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கும், அது விளையாட்டு ஜாமான் நினச்சிட்டு அதை போய் விளையாட்டு ஜாமான் மாதிரி எடுத்துகிட்டு வந்து அதை வந்து நான் ஒரு இடத்துல மாட்டுறதுக்காக அது முதுகில் வந்து அந்த பொம்மை முதுகில் வந்து அது மர பொம்மை ஒரு ஆணியை அடிச்சிச்சு. அப்பா வந்து பார்த்துட்டு, ஐயோ இந்த போய் நான் அருமையான பொம்மையாச்சு, இதை நான் இது பத்திரமா வச்சுருந்தேன், ஏன் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு உடனே என்ன அந்த ஆணியை பிடுங்கிட்டாராம். பிடுங்கிட்டு நல்லா மெழுகு போட்டு நல்லா வார்னிஷ் பண்ணி மூடி வச்சு கொண்டு போய் இந்த ஷோ கேஸில் வச்சுட்டாங்க.
பத்திரமா ஒரு இடத்துல வச்சுட்டாரா?
ஆதிசங்கர் என்ன கேட்குறாரு, அந்த பொம்மையில் வந்து எல்லா குறைபாடுகளும் நீங்கிருச்சா அப்படின்றது இல்லை. உள்ள அளவில் ஒரு காயம் இருக்கும். இதுதான் பாவம். என்னைக்கு நீ பாவம் பண்ணாலும், நீ மன்னிப்பு கேட்டாலும் சரி, நீ அதுக்கு வந்து பரிகாரம் எப்படி பண்ணணும்னா அந்த அந்த காயமே இல்லாமல் கொண்டு வரணும். அப்போ தான் அதுதான் பிரபஞ்சத்தை பற்றி நான் சொல்கிறது. ஏன்னா பிரபஞ்சம்னு போகும்போது எல்லா சக்திகளும் அடங்கினது. அந்த உள்காயத்தை எடுக்கணும்னா நீ அதுக்கிட்ட வேண்டிக்கணும். சும்மா வாயால் வேண்டிக்கிட்டா பத்தாது, நம்மளுடைய மனசால்.
செயல்பாடு.
ஆமாம், அப்புறம் செயல்பாடு, ஆக்ஷன், அது மட்டும் இல்லாமல் இன்டென்ஷன், இது ரெண்டும் ரொம்ப முக்கியம்.
இது இதுன்னு ஒன்று எனக்கு மாணிக்க வாசகரோட ஒரு செய்யுள் ஞாபகம் வருது.
ம்
நம்ம நிறைய நேரத்தில் நாடகமாக ஆடுறோம்.
கரெக்ட்.
ஓகே.
ம்
நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச் சீர்மணி குன்றே இடையரா அன்புனக்கு என் வீடகத்தே நின்றிருக்க அருளாய் எம்முடையானே அப்படின்னு கடவுளை அப்படிதான் கேட்கணும்.
கரெக்ட்.
நம்ம நம்ம நிறைய நேரத்தில் வேண்டுறோம்,
ஆமாம், அந்த உள்ளார இன்டென்ஷன் சரியாக இருக்காது.
இன்டென்ஷன் சரியா இல்லை. நாடகம் தான் நிறைய நேரத்தில் போடுறோம்.
ஆமாம், போடுறோம். கரெக்ட் தான், அதான் கரெக்ட் தான்.
வேஷாதாரிகளாக இருக்கவும்.
ஆமாம், கரெக்ட். வேஷதாரின்னு தலைப்பு கொடுத்துடலாம் இந்த வீடியோவுக்கு. ஓகே, thank you. ம்
இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுகளோ, திருமண நாளை கொண்டாடுதுகளோ, எல்லாருக்கும் எங்கள் ரெண்டு பேரோட வேண்டுதலும் வாழ்த்துக்களும். அதே சமயம் நம்மள உள்காயம் உள்ளவங்க நிறைய பேர் இருக்கோம், தனித்து இருக்கோம், மனசுக்குள்ளே நிறைய தொந்தரவுகள் இருக்குது. இவங்க எல்லாருக்கும் நம்ம வேண்டுவோம், சக்தியும் பலனும் அவங்களுக்கு கிடைக்கணும்னு நம்ம பிரார்த்திப்போம். எல்லாரும் சேர்ந்து பிரார்த்திப்போம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா?